தானே குற்றவாளி என்பதை உணர்ந்து நம்மளால தான் இந்த உயிர் போணுச்சுன்னு சொல்லிட்டு விஜய் வந்து கட்சியை கலைச்சிட்டு போகிறாரு. இயக்கமாக நடத்திடலாம். கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் அதிர்ச்சி. தவெகவை பற்றி எவ்வளவு இழிவாக இந்த ஒரு மாதத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் இழிவுபடுத்தினாங்க. நீ விஜய் பற்றி பேசினாவே இங்கே ரத்தம் குதிக்குது திமுகவுக்கு தெரியுமா? கரூரை விட்டு புறப்படுகிற பேருந்தில் கல்லறிவார்கள், பெட்ரோல் குண்டு கூட வீசுவான். பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று ரகசியமாக அந்த பயணத்தை ஏற்பாடு செய்தார்கள். நகங்கூட வெட்டலையாப்பா, முடியையும் தாடியையும் இவ்வளவு வளர்த்துட்டிய, இவ்வளவு மெலிஞ்சு போனதுக்கு என்ன காரணம்? என் இல்லத்தில் நாற்பத்தோரு என் பிள்ளைகளை நான் இழந்திருக்கிறேன், எப்படி கடந்து போக சொல்லுகிறீர்கள்? தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த சனாதனத்தின் தலைமையே திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மக்கள் உணர வேண்டும். ஆர்எஸ்எஸ்ஐ விட மிஞ்சியவர்கள் இவர். ஒரு மாத காலமாக மௌனமாக இருந்தார் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள். இன்னைக்கு களத்தில் கைப்பட எழுதிய அறிக்கை வெளிவந்து விட்டது. மனித ஆற்றலை பயன்படுத்தி மனிதன் உயிர் வாழ்வதற்கு மட்டுமல்ல மற்ற உயிரினங்கள் வாழ்வதற்கும் விவசாயம் தேவைப்படுகிறது. அந்த தேவையை உணர்ந்து இன்னைக்கு அவர் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். நெருக்கடியான நேரத்தில் உங்களை பாதுகாக்கிற அளவிற்கு பக்குவப்பட்ட தலைவராக எடப்பாடியார் இருக்கிறார் நம்ம மண்ணில்.
ம்.
அவருக்கு நன்றி சொல்லுங்க தயவு செய்து. அப்படியே பதறானுங்க அந்த அறிக்கை வந்தோடனே, விவசாயத்தை பற்றி வந்தோடனே பதறானுங்க. யார் இந்த ஊப்பிக்கெல்லாம் முப்பது நாள் தான்டா தூக்கம், இனி அந்த தலைவனுக்கு தூக்கம் இல்லை என்பதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
திமுக கூட்டணி வலுவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சின்ன பின்னமாக போகுது. திருமாவளவன் என்கிற தன்னிகரற்ற தலைவர் கொலை செய்யப்பட்டாலும் இவங்க கேட்க மாட்டாங்க.
வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு மாதம் கழித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. தொடர் மழை காரணமாக நெல்மணிகள் வீணாகி இருக்கிறது. இதே இதே போல தொடர்ந்து நடந்திருந்தால் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவது உறுதி என்று ஒரு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. இது எப்படி எடுத்துக்கிறது? நீண்ட நாட்கள் கழித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. கரூருக்கு போகாம இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்ற மாதிரியான விமர்சனங்கள் எழுந்துட்டு இருக்கு. இந்த அறிக்கை வெளியிட்டது சரிதானா?
மக்கள் வீட்டுக்கு அனுப்ப தயாராகி விட்டார்கள்.
ம்.
திருட்டு மாடல் ஆட்சியை, அதிகாரத்தை சுவைப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இதுதான் இறுதி ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட முடிஞ்சு போச்சு கதை. தளபதி விஜய் அவர்கள் முப்பது நாட்கள் துக்கத்தில் அனுசரித்தார்கள்.
அதனால தான் எந்த அரசியல் செயல்களும் செய்யாம இருந்தாரா?
உண்மையான விஷயம்தான்.
ம்.
அதாவது ஒரு செய்தி ஒன்று உண்டு. இந்த ஒரு மாத காலமாக பதினேழரை கோடியை விஜயை திட்டுவதற்கும் அவமானப்படுத்துவதற்கும் கேவலப்படுத்துவதற்கும் அவதூறு பரப்புவதற்கும் அளித்திருக்கிறார்கள் பெண் நிறுவனம், திமுகவினுடைய ஐடி விங்க்.
ஓகே. பதினேழு கோடியா?
பதினேழரை கோடி.
ம்.
இன்னும் எத்தனை கோடி செலவழிக்க போகிறாங்கன்னு தெரியல. இன்றைக்கி கூட ஒன்று புதாகரமாக வெளியிட்டிருக்கிறாங்க. பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம் எல்லாமே.
ம்.
விஜய் வந்து கட்சியை கலைச்சிட்டு போகிறாரு.
ஆமாம், செய்திகள் வருது. நேற்று மக் அந்த மக்களை சந்தித்ததுலேருந்து.
அதுக்கப்புறம் வந்து இயக்கமாக நடத்திடலாம்.
ம்.
கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் அதிர்ச்சி. இதெல்லாம் வந்து எப்படி தெரியுதுன்னா, ஆளுங்கட்சிக்கு ஆட்டத்தை கொடுத்துருக்கிறது.
இந்த இதெல்லாம் திட்டமிட்டு செய்தி பரப்புறதா?
நிச்சயமாக பரப்புகிறாங்க, உறுதியாக பரப்புகிறாங்க.
ம்.
இந்த இரநூறு ஊபிஎஸ்லாம் இப்போ ரெண்டு லட்சம் வாங்கிட்டு பரப்புகிறான்.
ம்.
காவிரி டெல்டா மாவட்டம், சரிங்களா? நெல் குவிண்டால்கள் முளைத்திருக்கிறது. ஏன்னா அவல் ஃபேக்ட்ரி ஆரம்பிக்க போகிறீங்களா ஆளுங்கட்சி? அவல் ஃபேக்ட்ரினா என்னன்னு தெரியுதா? அவல் உற்பத்தி முறை தெரியுமா உங்களுக்கு? விதை நெல் முளைத்திருக்குமே, அந்த முளைப்பாரிகள் நெல், அதை அழகாக பக்குவமாக காய வச்சு சட்டியில் போட்டு வறுத்து மண் சட்டியில் சுட சுட உரலில் போட்டு உலக்கையை கொண்டு இடித்தா தான் அவள் பிறக்கும். அதான் அந்த விளைபயிரில் இருந்து தான் எடுக்க முடியும் அவளை, சாதாரண நெல்லிருந்து எடுக்க முடியாது.
ம் ம்
அந்த ஃபேக்ட்ரி வைக்க போகுதா திராவிட முன்னேற்ற கழகம் திருவாரூரில்? ஒரு மாத காலமாக மௌனமாக இருந்தார் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள். இன்னைக்கு களத்தில் கைப்பட எழுதிய அறிக்கை வெளிவந்து விட்டது.
ம்
நெல் குவிண்டால்கள் முளைத்திருக்கிறது. எடப்பாடியார் வந்து என்ன செஞ்சாங்கன்னா, நெல் குவிண்டால்களை போய் பார்த்தார்ல, அவர் ஒரு விவசாயி என்பதை காட்டியிருக்கிறார். குவிண்டாலினுடைய உச்சியில் போய் நெல் அள்ளுனா பக்குவம் தெரியாது.
ம் ம்
அடியில் அப்படி நோண்டிட்டு அண்ணம்னா இந்த வெப்பம் எவ்வளோ தூரத்துக்கு இந்த நெல்லை பாதித்திருக்கிறது. வெப்பம் ஏற ஏற முளை விட்டுரும், தண்ணி பட்டா குமிஞ்சு கிடக்குல்ல.
ம் ம்.
துணை முதலமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறாரே, சகோதரர் மரியாதைக்குரிய உதயநிதி,
துணை முதலமைச்சர் கிட்ட ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க, இந்த மாதிரி கரூர் மக்களை பார்க்குறாரு அப்படின்னும் போது நான் என்ன பேசிட்டு இருக்கேன்ற மாதிரி செய்தியாளர் சந்திப்பில் டென்ஷன் ஆகுறாரு. பார்த்துருப்பீங்க அந்த காட்சிகளை.
ஆகத்தானே செய்யும்.
ம்
நீ விஜய் பற்றி பேசினாவே இங்கே ரத்தம் குதிக்குது திமுகவுக்கு, தெரியுமா?
இல்லை, அவர் என்ன அந்த டென்ஷன்ல எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, நான் மக்கள் நலனை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி ஒரு கோபம் ஏற்படுற மாதிரி நமக்கு இருக்கு.
என்ன மக்கள் நலனில் இவங்க பண்ணி முடிச்சிட்டாங்க இப்போ? உங்களுக்கு தெரியுமா? பள்ளிக்கரணை சாலையை போய் பாருங்கள், பல்ல பொழந்துக்கிட்டு இருக்கு.
ம்
வேளேரி வேளச்சேரி சாலை விளங்காமையே கிடக்கு, எல்லாம் வெடிச்சு போய் கிடக்கு.
ம்
பெருங்குடி சாலையை போய் பார்த்துருக்கிறீங்களா? நான் பார்த்துட்டு வந்து பேசுகிறேன்.
ம்
பேருந்துகள் நடனமாடுகிறது. இவன் லட்சணம் இதாங்க. மழை வெள்ளத்தில் நக்கிக்கிட்டு போச்சு நாலாயிரம் கோடி, தெரியுமா? அடுத்த திட்டத்துக்கு ஒதுக்குவான் எட்டாயிரம் கோடின்னு, பார்த்துக்குங்க.
ம்
இங்கே வர்றேன் இப்போ. விதைகள் முளைத்திருக்கிறது, நெல் ரகங்கள் முளைத்து விட்டது. நான் கேட்குறேன், டெல்டா மாவட்டத்தில் சுய உதவிக்குழு கட்டடங்கள்னு தனியாக பஞ்சாயத்துக்கு பஞ்சாயத்து கட்டி வைக்கிறீங்களா, அதை ஏன் பூட்டியே வச்சுருக்கிறீங்க? பேரிடர் மீட்புக்குழு கட்டடங்கள் கோடி ரூபாயில் கட்டி வச்சுருக்கிறீங்களா கடலோர பகுதிகளில், எதுக்கு சும்மா வச்சுருக்கிறீங்க? விவசாயின்னா அவ்வளோ இலக்காரமாக இருக்கா உங்களுக்கு?
ம்
கேவலமாக தெரிகிறானா? உங்களுக்கு ஒன்று சொல்லவா? நீங்கள் விவசாயியா?
விவசாயம்னா என்னன்னு தெரியுமா?
தெரியும், சொல்லுங்க.
நெல்லை பதப்படுத்துகிறது, நெல்லை முளைக்க வைக்கிறதே ஒரு பக்குவம். சணல் சாக்கில் கட்டி அதை தண்ணிக்குள்ளே கொண்டே இறக்கி அது மேலே பாறாங்கல்ல தூக்கி வச்சு இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணிக்குள்ளே வச்சு அதை தூக்கி இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து கரைக்கி கொண்டு வந்து கல் போட்டு அது மேலே மூட்டை வச்சு அந்த மூட்டையை தூக்கிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
ம்
தண்ணிக்கிலேருந்து என்ன வெயிட் இருக்குன்னு தெரியுமா? இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகு வெளியேற்றி பாறையில் அதை தூக்கி வச்சு அது மேலே பாறையை வெயிட்டு கொடுக்கணும். மறு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து வந்து மோந்து பார்ப்பாங்க, அந்த வாசம் வருதா? விவசாயினுடைய பக்குவம் தெரியுமா துணை முதலமைச்சருக்கு? நுகர்ந்து பார்த்து அந்த வாசம் வீசணும். அப்பொழுதுதான் அந்த அந்த விதை நெல் முளைவிட்டிருப்பதை அறிவார்கள் விவசாயிகள். அதை புட்டியில் கொட்டும் போது நார்பெட்டியில் சலசலன்னு அப்படி மணி முத்துப்பவளங்கள் கொட்டுவதை போல கொட்டும்.
ம்
வாசம் அவ்வளோ அழகாக இருக்கும். பரம்படிக்கிறதுன்னா என்னன்னு தெரியுமா? ஏர் பிடிச்சி உழுது கட்டிகளை கரைக்கிற கால்கள் எவ்வளவு காயம்படும் என்பதை துணை முதலமைச்சர் உணர வேண்டும். சமப்படுத்தணும் சகதியை, பரம்பு வச்சு அடிக்கணும்.
ம் ம்
நீண்ட மூங்கி கம்பல்ல வைக்கல நுனியில கட்டி வாய்க்கா பிடிக்கணும். கரண்டக்கால் அளவுக்கு தண்ணி கிடக்கணும் நிலத்துல. விதை நெல்லை வீசுகிற போது இரண்டு அடிக்கு ஒரு பாதம் பணியணும். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த தண்ணீரை வடிகட்டணும். இடையில மழை வந்துச்சுன்னா நெல்லை குமிச்சிரும்னு சொல்லுவான். குமியல் குமியலாக அங்கங்கே திரண்டுரும் நெல். அப்போ பொட்டை பொட்டலாயிரும் மல் முளைக்கும் போதே. இந்த ஒரு பக்குவத்தை அறிந்தவராக இருந்தால் பேசலாம். விளைஞ்சின் களத்துக்கு கொண்டு வரான்ல. போர் அடிக்கிறதுனா என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு போர் அடிக்குதுன்னா வீட்டில் உட்காந்துட்டு தொலைக்காட்சி பார்க்குறது போராக இருக்குது, விளையாடுறது போராக இருக்குன்னு சொல்லுவீங்க.
ம்
போரடித்து வாழுகிற எம் மக்கள் அரிய அரிச்சு தூக்கி போடுவான் கையில். ஒரு கயிறு வச்சு அதை வாங்கி சுருட்டி ஓங்கி உரல் கட்டையில் வச்சு அடித்தா நெல் மணிகள் அப்படியே சேதரும், உதிர்ந்துரும். அந்த வைக்கோலை தூக்கி அப்படி வீசுவான். புடையல்னா என்னன்னு தெரியுமா? யானை கட்டி போரடித்த தேசிய இனம் தமிழர் தாயகம். மாடை பூட்டுவான், பன்னெண்டு மாடு பதிமூணு மாடுன்னு பூட்டுவான். புனைக்கயிறை போடணும். சென்டரில் நிற்கிற மாடு அங்கனையே சுற்றணும்.
ம்
கடைசி மாடு ஓடி சுற்றணும். மாடு சாணம் போடு போடுறது வைக்கல்ல போட போகும், மேய்ஞ்சிக்கிட்டே போகும்.
அந்த சாணத்தை வைக்கல போட்டுச்சுன்னா அந்த சா வைக்கல மாடு திங்காது, ஒன்றுக்கு வரும் தெரியுமா, சிறுநீர் கழிக்கும். அதையெல்லாம் மீறி தான் புனைய ஓட்டணும். வைக்கல அள்ளியே சாணத்தை பிடித்து தூக்கி வீசுகிற பக்குவம் தெரியுமா? விஜயனுடைய அறிக்கை இன்றைக்கு விவசாயினுடைய அடிநாத பிரச்சனைகளில் அடியெடுத்து வைத்திருக்கிறார்.
இல்லை, இந்த நீங்க துக்க துக்கத்துல இருந்தாரு முப்பது நாட்கள். அதன் பிறகு ஒரு அரசியல் அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அதுவும் விவசாயிகளுக்கான அறிக்கையா வெளியிட்டிருக்கிறாரு. இதுல ஏதாவது ஒரு உள்நோக்கம் இருக்குமா?
ஒரு உள்நோக்கம் கிடையாது.
ம்.
திருவாரூரில் என்ன சொன்னார்? போனார்ல மக்கள் சந்திப்பு பயணம், என்ன குவிண்டாலுக்கு நாற்பது ரூபா மூட்டைக்கு வாங்குறீங்களாம்னு ஒரு கேள்வி கேட்டார்ல, கேட்டாரா இல்லையா?
ம்.
இன்றைக்கு அவர் கடிதம் எழுதுகிறார் மக்களுக்கென்றால், துன்பத்திலும் துயரத்திலும் ஆட்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் விவசாயிகளை பற்றிய முதல் அறிக்கை.
ம்.
எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது தமிழ்நாட்டில், குண்டும் குழியுமா சென்னை மாநகரமே சீரழிந்து போய் கிடப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் மனித ஆற்றலை பயன்படுத்தி மனிதன் உயிர் வாழ்வதற்கு மட்டுமல்ல மற்ற உயிரினங்கள் வாழ்வதற்கும் விவசாயம் தேவைப்படுகிறது. அந்த தேவையை உணர்ந்து இன்றைக்கி அவர் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. சும்மா இல்லை, ஏதோ பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
தவெகவை பற்றி எவ்வளவு இழிவாக இந்த ஒரு மாதத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் இழிவுபடுத்தினாங்க.
சரி, இதை இழிவுபடுத்துறாங்க, கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாங்க அப்படின்னு இருக்கும் பொழுது கட்சி பொறுப்பாளர்களுக்கு அதுக்கு பதில்வினை ஆற்றி இருக்கலாம்ல, ஏன்?
தேவையில்லையே, அமைதியே ஒரு மாதம் பேச வச்சிருக்குல்ல.
ம்.
இப்போ நேற்று நடந்த சம்பவம் தெரியுமா உங்களுக்கு என்ன மாதிரின்னா? பதினோரு பேருந்துகள், சொகுசு பேருந்துகள்,
ஆமா.
இரண்டு ஆம்புலன்ஸுகள் கூட வந்தது. ஆனால் அங்கே வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் செரட்டர்ஸ் ஹோட்டலில் மகாபலிபுரத்தில் அஞ்சு பேருந்துகள் உள்ள நுழைஞ்சது.
ம்.
இரநூத்தி முப்பத்தஞ்சு பேர் வந்து இறங்குனாங்க. நாலு குடும்பம் வானூர்தி மூலமாக வந்து இறங்கினார்கள். அரவக்குறிச்சி அனிதா குடும்பம் மட்டும் அல்ல, அவங்க வீட்டில் உறவினர் யாரோ இறந்ததற்காக வர முடியல. மீது ஆறு பேருந்து எங்கெங்கே நின்றுச்சு. மேல்மருவத்தூரில் ஒரு பேருந்து, விழுப்புரத்தில் ஒன்று, தெரியுமா அதெல்லாம் உங்களுக்கு, உளுந்தூர்பேட்டையில் ஒன்று, கரூர்லே போகிற வழியிலே மூன்று பேருந்துகள். ஏன் அப்படி நிப்பாட்டினாங்க தெரியுமா? எதிரி சக்திகள் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள்.
ம். ம்.
கரூரை விட்டு புறப்படுகிற பேருந்தில் கல்லறிவார்கள், பெட்ரோல் குண்டு கூட வீசுவான். பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று ரகசியமாக அந்த பயணத்தை ஏற்பாடு செய்தார்கள். கரூரில் ஒரு ஷீட், தன் குடும்பத்திற்கு என்னென்ன தேவை அதை தளபதி வாங்கியிருக்கிறார், தலைவர் வாங்கியிருக்கிறார். அஞ்சாயிரம் போதுமா? பத்தவில்லை என்றால் உரிமையோடு அண்ணனிடம் கேளுங்கள், தாய்மாமன் நான் இருக்கிறேன் என்று பிள்ளைகளிடம் பேசிய தலைவன்.
முத நாளே வந்தாச்சு ஷெரட்டன் ஹோட்டலு,
ம்.
தங்க வச்சாச்சு, இரவு டிஃபன் கொடுத்தாச்சு, தூங்க வச்சாச்சு. மறுநாள் காலை ஏழரை மணிக்கு டிஎன் பதினொன்று ஏசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதுங்கிற ஒரு சிறிய மகிழுந்து. விஜய் போனதை எவனாலும் படம் பிடிக்க முடிஞ்சதா? பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாரா? உள்ளே பத்திரிகையாளர்கள் அனுமதிக்கப்பட்டார்களா?
கிடையாது.
புகைப்படங்கள் வீடியோக்கள் எடுக்க முடிந்ததா?
இல்ல, ஒரு பொது நிகழ்வு யாருக்கும் அனுமதி இல்லை, பொது நிகழ்வு அல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அது அவங்க குடும்ப நிகழ்வு.
ம். ம்.
ஆகையால யாரையும் உள்ள அனுமதிக்கலை. பத்திரிகையாளர்லாம் தவமாக தவம் கிடந்துட்டு தடுமாறி வெளியில் வந்த வரலாறு தான் நேற்று நடந்தது.
ம்.
எங்கேயாவது சிக்கிற மாட்டாரா? எப்படியாவது போட்டா எடுத்துட மாட்டோமா? இந்த பரிதவிப்புகள் விஜய் வச்சு சம்பாரிச்சது தான் இப்போ ஒரு மாத காலமாக அந்த எல்லா தொலைக்காட்சி.
ம்.
காலை ஏழரை மணிக்கு ஒவ்வொரு குடும்பமாக சந்திக்கிறார். ஒவ்வொரு அறையில் ஐம்பத்தஞ்சு அறைகள், ஒவ்வொரு குடும்பமாக ரவுண்ட் டேபிள் போட்டு இவரே சாப்பாடு எடுத்து கொடுத்து பரிமாறி, சுவை நல்லா இருக்கிறதா, வேறு என்ன சாப்பிட்றீங்க, சுவை நல்லா இல்லாட்டி சொல்லிடுங்க மாற்ற சொல்லுவோம். ஒரு தகப்பனைப் போல, ஒரு தம்பியைப் போல, ஒரு தாய்மாமனைப் போல நின்று பரிமாறி அந்த மக்களுக்கு மிகப்பெரிய சோக அலைகள் இருந்தாலும் பேசுகிற போது தன் தானே குற்றவாளி என்பதை உணர்ந்து, அவர் குற்றவாளி இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும், நம்மளால தான் இந்த உயிர் போணுச்சுன்னு சொல்லிட்டு காலில் கும்பிட்டு விழுந்து அழுத நிகழ்வுகளை எங்காவது நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா?
ம்.
அந்த குடும்பத்தோடு கண்கலங்கி நின்ற வரலாறு. கட்டி தெளிவி ஆரத்திலே கேட்டாங்களா அந்த அம்மா, ஒரு அம்மா பேசுனாங்க, நகங்கூட வெட்டலையாப்பா, முடியையும் தாடியையும் இவ்வளவு வளர்த்துட்டிய, இவ்வளவு மெலிஞ்சு போனதுக்கு என்ன காரணம்? தலைவர் சொல்லுகிறார், என் வீட்டில் என் இல்லத்தில் நாற்பத்தோரு என் பிள்ளைகளை நான் இழந்திருக்கிறேன், எப்படி கடந்து போக சொல்லுகிறீர்கள்? முப்பது நாளும் என்னுடைய துக்கத்தை நான் அனுசரிச்சிருக்கிறேன், இன்னும் அதிலிருந்து மீளவில்லை. எத்தனையோ தலைமுறைகளை உருவாக்கியக்கூடிய என் பிள்ளைகள் பலியாகி இருக்கிறார்கள் என்னை பார்க்க வந்து. விசாரணை தொடங்கிட்டு இருக்கு, பார்ப்போம் யார் குற்றவாளி. நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம், முதல் குற்றவாளி எவன், அந்த அயோக்கியன் யார் என்பதை சிபிஐ உணர்த்த வேண்டும் என்பதில் ஆர்வமாக இருக்கிறவனில் நானும் ஒருத்தன்.
ம். ம். ஓகே தோழர், நீங்கள் ஒரு சில கருத்துக்களை ஆழமானதாக பகிர்றீங்க. ஆனால் இணையத்தில் பேசக்கூடியதை அதுக்கும் நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திமுக வீட்டுக்கு அனுப்பப்படும் சொல்கிறாரு, ஆனால் பாதிக்கப்பட்டவங்களோட வீட்டுக்கே போலையே, இவர் எப்படி வீட்டுக்கு அனுப்பிடுவாங்கன்ற மாதிரியான அறிக்கையை எப்படி வெளியிடலாம் அப்படின்ற மாதிரியானதையும் பதிவுகளையும் இது பண்ணுறாங்க. இதற்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
உங்கள் காவல்துறை தானே அனுமதி இன்னும் கொடுக்கல, தானாக போய் மக்களை சந்திச்சிடலாம். மீண்டும் ஒரு அசம்பாவிதம் நடந்தால் யார் பொறுப்பு? திருப்பியும் தலையில் கட்டலாம்னு பார்க்குறானுங்க.
ம்.
இவ்வளவு அனுமதி பெற்று கூட்டத்தை நடத்தும் போதே நாற்பத்தோரு உயிர்களை பழி வாங்கிட்டீங்க, காவு வாங்கியாச்சு. அனுமதி பெறாமல் போய் கூட்டம் கூடி ரெண்டு பேர் செத்தா என்ன பண்ணுவீங்க?
விஜய் அவர்களை சிறைப்படுத்துவதற்கான முன்னோட்ட பாதையை இவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் தெரிஞ்சு தான் அவர் போகலை.
ஓகே.
இப்போ போகிறாருன்னு வச்சுக்கோங்க, முக்கிய சாலையில் வண்டியை நிப்பாட்டுறாரு.
ம்.
நான் கேள்விப்பட்டேன், நிறைய வீடுகள் சந்துக்குள்ள இருக்கான்.
ம்.
ஒரு முந்நூறு பேர் தலைவர் பின்னாடி போனால் அந்த சந்து தாங்குமா? ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டால் யார் பொறுப்பு? இந்த பைத்தியக்காரங்கள்ட்ட பதிவு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ்
ம்.
அயோக்கியர்கள்லாம் அப்படி பேசுகிறாங்களா? நான் கேட்குறேன். இப்போ ரெண்டு லட்சம் வாங்குறாங்க, அதனால் அவங்களுக்கு இன்னும் கொளுத்து பேசுவானுங்க.
ஓகே. பணத்தை வாங்கிக்கிட்டு மட்டும்தான் இந்த மாதிரியான எதிர் விமர்சனங்கள் வச்சிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக. இப்போ நான்லாம் வந்து என்ன பணம் வாங்கிட்டு பேசுகிறேன்னா, ஒரு புதிய இயக்கம் தமிழ்நாட்டில் உருவாகி இருக்கிறது, வாழ்த்துகிறோம், அதுவும் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்று துடிக்கிறோம்.
ம்.
செய்யட்டுமே. ஏன் நீங்கள் நீங்கள் தான் அடித்த கொள்ளையிலே அடிக்கணுமா? நீங்கள் தான் இந்த தேசத்திற்கு என்ன அக்மார்க் முத்திரை குத்தப்பட்டிருக்கா? தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த சனாதனத்தின் தலைமையே திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மக்கள் உணர வேண்டும். ஆர்எஸ்எஸ்ஐ விட மிஞ்சியவர்கள் இவர்கள்.
ம்.
இப்போ நான் கேட்குறேன், சாப்பாடு மதிய சாப்பாடெல்லாம் முடிஞ்சிச்சு, மாலை சாப்பாடையும் சிற்றுண்டியாக கொடுத்து பத்திரமாக போய் வாருங்கள், நான் மீண்டும் கரூருக்கு வருவேன் என்று சொல்லுகிற தலைமை பண்பை உருவாக்கிய தலைவனாக விஜய் இருக்கிறார். மக்கள் போய் இன்னைக்கு அங்கே உட்கார்ந்துட்டாங்க. ஒரே ஒரு குடும்பம் மட்டும்தான் பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டியில் மிக முக்கியமானது என்ன தெரியுமா? நாங்கள் எந்த கட்சியும் சாராதவங்க,
ம்.
விஜயை பார்க்குற ஆர்வத்தில் என் பிள்ளைகளை நான் சனிக்கிழமை லீவை போட்டுட்டு கூட்டிகிட்டு போனதான் நான் செய்த மிகப்பெரிய தவறு என்பதை தன் தவறை உணர்ந்திருக்கிறார்கள். அப்பவும் சொன்னாங்க, நீங்கள் புள்ள குட்டிகளோட கர்ப்பிணி பெண்களோட யாரும் வராதீங்கன்னு சொன்னீங்க, நாங்கள் பார்க்க வேண்டிய அவசரத்தில் உங்களை பார்க்கணுங்கிற எண்ணத்தில் ஓடி வந்து நாங்கள் இழப்பை சந்தித்திருக்கிறோம் என்று சொல்லுகிற போது கதறி எழுத தலைவன் விஜய். காலில் கும்பிட்டு விழுந்தது என்ன? விஜய் என்ன குற்றவாளியா? இல்லை. மன்னிப்பாக கேட்டார்? இல்லை. உங்கள் துக்கத்தில் உங்களோடு அனுசரிக்கக்கூடிய ஒரு சக மனிதனாக நான் இருக்கிறேன் என்று உணர்ந்து காலில் விழுந்து கண்ணீர் விட்டு கதறி எழுதியிருக்கிறார். இதை நான் சொல்லலை, மக்கள் சொல்கிறேன். அப்படியே இந்த ஒரு மாசமாக கதறினவனுக்கெல்லாம் நேரத்துலேருந்து வாயடைச்சு போயிட்டாங்க தெரியுமா? இப்போ புதுசாக கிளப்புறான், கட்சியை கலைக்க போகிறார்.
ம்.
என்னதாடா உங்களுக்கு கோபம், என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? நாடாளுவதற்கு எவருக்கும் தகுதி உண்டு. அதை முதல்ல இந்த திருட்டு மாடல் அரசு உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு முப்பத்தி ஓராவது நாள், நேற்று அறிக்கை வந்துருச்சுல்ல, இன்னைக்கு இன்னைக்கு முப்பத்தி ரெண்டாவது நாள்.
ம்.
விவசாயிகளுடைய குரல் வலையை நெரிக்கக்கூடிய அளவிற்கு எங்கேயுமே நெல்லை பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு எந்த கட்டடங்களும் கட்டாத அரசாக இந்த கேடுகட்ட ஆட்சி ஐந்தாண்டு காலத்தை முடிக்கப் போகிறது. நான் கேட்குறேன், இருபதாயிரம் நெல் மூட்டைகள் இன்னைக்கு முளைவிட்டிருக்கிறது. என்ன கணக்கு? ஏன்டா கொட்டை அரிசி போடுறீங்களே குழந்தைகளுக்கெல்லாம் பள்ளிக்கூடத்தில், ரேஷன் கடையில் கொட்டை அரிசி போடுறீங்களே, குழந்தைகளும் இந்த மக்களும் ஏன் பொன்னி அரிசி சாப்பிடக்கூடாதா? நெல்லை ஏன் கொள்முதல் செய்யவில்லை? அரசுக்கு துப்பு இல்லையா? மழை வரும்னு தெரியுமில்ல, அக்டோபர் மாதம் வந்துச்சுன்னா மழை தொடங்கிரும்னு தெரியுமில்ல, எங்கே போனீங்க நீங்கள்லாம்? பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருடையது? வேளாண் துறை அமைச்சர் சொல்கிறார், லேசாக முளை விட்டுருக்குன்னு. உடனே துணை முதலமைச்சர் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றுமே கெட்டு போகல, எல்லாம் நல்லா இருக்கு. அப்போ முளைச்சது எல்லாம் என்ன, காஞ்சராமரமா இல்லை அரளி விதையா? நான் கேட்குறேன், கொழுப்படுத்து ஆடுகிறீர்கள். அதிகாரம் இன்னைக்கு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், மீண்டும் திமுக ஆட்சியா, தொடரும் திமுக ஆட்சியா, தொடரும் திமுக கட்சியே ஒழிய தொடரும் ஆட்சி அல்ல.
ம். ஆட்சி கிடையாதா?
நீங்கள் கட்சியாகவே இருந்து காலத்தை ஓட்டுகிற காலம் தொடங்கி இருக்கிறது. அப்புறம் விவசாயியை பற்றி பேசத்தான் செய்வாங்க. அடுத்த அறிக்கை வரப்போதும் இன்னும் ரெண்டு நாளில், தெரியுமா உங்களுக்கு? நாலாயிரம் கோடிக்கு நக்கிக்கிட்டு போய் கிடக்கல சென்னை நகரம், அதை பற்றி அறிக்கை வெளியிட போகிறார்.
ம்.
இப்போ எங்கே போணுச்சு அந்த பணங்கள்? நான் கேட்குறேன், எல்லா மேம்பாலங்களையும் பரிசோதனை செய்யுங்கள். ஒரு கிலோமீட்டருக்கு தொண்ணூறு கோடி ஒதுக்கணும் அந்த அரசு நாலரை ஆண்டுகளுக்கு முன்பு. அடுத்து நூறு கோடி ஆக்குனாங்க. இப்போ இரநூறு கோடி ஒரு கிலோமீட்டருக்கு பாலம் கட்டுறது உறுதியாக இருக்குமா? எல்லா பாலங்களிலும் இடுக்குகளில் அரசங்கன்றுகள் தோன்றி இருக்கிறது. பார்த்தீங்களா? பார்த்துருக்கிறீங்களா? செடி கொடிகள் முளைத்திருக்கிறது. ஏன் காரணம்? ஏன் அதை வெட்ட மாட்டேங்கிறீங்க? அந்த பாலத்தை சீரமைக்கிறீங்களா இல்லையா? பாதுகாக்கிறீங்களா இல்லையா? ஏன் தெரியுமா வெட்டலை? முளைச்சி வெடிச்சிச்சின்னா இடிச்சுவிட்டு வேறு பாலம் கட்டலாம்ல, இடிச்சதுக்கு ஒரு செலவு எழுதலாம்ல, கட்டுறதுக்கு ஒரு புதிய கணக்கு உருவாக்கலாம்ல.
ம்.
என்ன தந்திரம்? நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கவா? சென்னைக்குள்ள ஏன் தூங்காவாக வச்சுருக்கான் தெரியுமா? தெரியாதுல்ல. அந்த மரம் சீக்கிரம் அடியோடு விழுகும். வாது பட்டுச்சுன்னா உடனே, கிளை பட்டுச்சுன்னா உடனே ஒடிஞ்சு விழுகும். அதை அள்ளுறதுக்கு ஒரு செலவு ஒதுக்கலாம்ல, கொள்ளையடிக்கலாம்ல. ஏன் கொன்னை மரத்தை வையேன், வேப்ப மரத்தை வையேன், வாகை ம மரத்தை வையேன், ஏன் வைக்க மாட்டேங்கிறதெல்லாம்? மஞ்சனத்தி மரம் வை, நிழலும் கொடுக்கும், வளரும். காற்று மாசுவை தடுக்கக்கூடிய இந்த மரங்களை சென்னை மாநகரத்தில் நட வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. தூங்கா வாகை நட்டால் ஒடிஞ்சு விழுகும், அள்ளுறதுக்கு ஒரு செலவு, திருப்பி அந்த கண்ணை வைக்கிறதுக்கு ஒரு செலவு, உருவாக்குறதுக்கு வலையில் ஒரு காசு, எவ்வளோ கட்டிக்கு நடக்கும்.
ம்.
அதுக்கு தான் தூங்கா வாகை சென்னை நகரத்தில் நிழற்குடை அமைச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நிழற்குடை மட்டும்தான், மலர்குடை அல்ல. எந்த நிழற்குடையிலையும் மனுஷன் நிற்க முடியாது இப்போ மழை காலத்தில். தெரியுமா அது உங்களுக்கு? ஏ பேருந்துகளை கொடை பிடிக்கிறான். லட்சணம் இதுதான், இதுதான் டூ பாயிண்ட் ஜீரோ. இதற்கெல்லாம் ஒரு கடிதம் இப்போ வரப்போகுது, மக்களுக்கான கடிதம். விஜய் எழுத இருக்கிறார். சரி, விஜய்க்கு ஒரு பணிவான வேண்டுகோள். நெருக்கடியான நேரத்தில் உங்களை பாதுகாக்கிற அளவிற்கு பக்குவப்பட்ட தலைவராக எடப்பாடியார் இருக்கிறார் நம்ம மண்ணில்.
ம்.
அவருக்கு நன்றி சொல்லுங்கள் தயவு செய்து. சட்டசபையிலும் அவர் செல்லுகிற இடமெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த வளர்ச்சியை, வீழ்ச்சியை தடுத்திருக்கிற மனிதன். ஆகையால நீங்கள் நன்றி சொல்லணும்னு நான் ஆசைப்பட்றேன். இப்போ நேற்று முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு அறிக்கை வருது. அப்படியே பதறானுங்க. அந்த அறிக்கை வந்தோடனே, விவசாயத்தை பற்றி வந்தோடனே பதறானுங்க. யார் இந்த ஊப்பிக்கெல்லாம் வந்துருச்சா தொடங்கிட்டார்.
ம்.
ஏய் முப்பது நாள் தான்டா தூக்கம், இனி அந்த தலைவனுக்கு தூக்கம் இல்லை என்பதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
இறங்கி அடிக்க போகிறாங்க ரெண்டு தலைவர்கள் தமிழ்நாட்டை, தெரியுமில்ல? எடப்பாடியாரும் விஜய் அவர்களும் தமிழ்நாட்டில் இறங்கி அடிக்கிற போது உங்களை எங்கே வைக்க போகிறாங்கன்னு பாருங்கள். மக்கள் நின்று அடிப்பாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, அதிமுக யாரோட கூட்டணி?
பாஜகவோட
அக்ரிமெண்ட் போட்டாங்களா? எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? ரெண்டு கட்சி தலைவர்கள் ஒன்றா சேர்ந்து எங்கேயாவது இங்கே நிற்கிறாங்களா? ஏதாவது ஒன்று ஒன்று ரெண்டு இடங்கள் அப்படி போவாங்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள். எடப்பாடியாரும் நயினார் நாகேந்திரனும் ஒன்றா நின்று பார்த்துருக்குறீங்களா?
நயினார் நாகேந்திரன்.
இல்லை இல்லை.
அப்ப இது நீடிக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
உண்மை அதுதான், எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
தமிழக வெற்றிக் கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் விரைவில் கூட்டணி அமைக்கும் மாபெரும் வெற்றியை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கான தளத்தை களத்தை இரு தலைவர்களும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். எழுதி வச்சுக்கோங்க.
ஓகே.
அதுக்காக திமுக கூட்டணி வலுவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சின்ன பின்னமாக போகுது.
அங்கிருந்து வரும்னு சொல்ல வரீங்களா?
காங்கிரஸ் விரைவில் சேர போகிறாங்க.
ம்.
தெரியுமா தெரியாதான்? எம்ஜிஆர் எந்த அரசியலை முன்னெடுத்தாரோ அதே அரசியலை இன்றைக்கு எடப்பாடியார் கையில் எடுத்திருக்கிறார் என்பது வெளிச்சமாக தெரிகிறது. காங்கிரஸ் இங்கே வரப்போகிறாங்க. சண்முகம் தோழர் பேசிட்டார், என்னடா ஆட்சி நடத்துறீங்கன்னு கேட்டார்.
ம்.
தெரியுமா தெரியாதான்? எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவனுடைய காரை ஒருவன் மோதியதாக பெரிய பிரச்சனை எழுந்து அந்த பிரச்சனை பூதாகரமாக வெடித்தது வரை இன்று வரை அமைதி காக்கிறது திமுக என்றால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கடைசி மட்ட தொண்டன் முதற்கொண்டு திமுக மீது கடுங்கோபத்தில் இருப்பதை காட்டுகிறது. இன்னைக்கு வர ஒரு அறிக்கை விட்டாங்களா திமுக? ஏன் ஏன் விடலாம்? இந்த அள்ளிச்சில்ல அமைச்சர்களாவது அறிக்கை விட்டுருக்கலாம்ல, ஏன் விடலாம்?
ம்.
அப்போ திருமாவளவன் என்கிற தன்னிகரற்ற தலைவர் கொலை செய்யப்பட்டாலும் இவங்க கேட்க மாட்டாங்க.
ஓகே.
கூட்டணி உடைகிறது, சிதறுகிறது, எழுதி வச்சுக்கோங்க.
ம்.
மாபெரும் சக்திகளாக தமிழ்நாட்டை ஆளுவதற்கு ஒரு மகத்தான இயக்கங்கள் ஒன்றிணைவதற்கான காலச்சூழலை காலம் தந்து கொண்டிருக்கிறது, கவனித்து கொண்டே இருங்கள். ஆக விஜய் என்கிற ஒரு மாபெரும் தலைவன் இந்த மண்ணில் தோன்றியிருக்கிறான். மகத்துவம் சேர்ப்பதற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரவணைத்து செல்லுகிறது. எடப்பாடியார் ஒருங்கிணைத்து செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். நேற்றைய தினம் ராஜேந்திர பாலாஜி முன்னாள் அமைச்சர் பேசுனதை பார்த்தீங்களா?
பயிற்சி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார்.
செல்லூர் ராசு பேசுனதை கேட்டீங்களா? இதுதான் ஒருங்கிணைப்பு. ஒரு ஆண்ட அனுபவம் மிக்க கட்சியினுடைய பின்னணி தோழர்கள், பின்னணி தலைவர்கள் இன்றைக்கு விஜய்க்கு நல்வழி காட்டுகிறார்கள் என்றால் இதிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
தமிழ்நாடு மாபெரும் மாற்றத்தை சந்திக்க இருக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும். காத்துருங்க.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான மாற்றம் நிகழ்கிறது என்று. மிக்க நன்றி.
நன்றி.